மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பு நேயர்களே, இது புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி. கத்தோலிக்க எழுத்தாளர்களையும் அவர்களுடைய எழுத்துக்களையும் உலகறிய செய்யக்கூடிய ஒரு அறிமுக நிகழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நமது அரங்கமானது பல புதிய எழுத்தாளர்களை அல்லது அவர்களின் புதிய எழுத்துக்களை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இன்று நம்மோடு அரங்கில் இணைந்திருப்பவர் மாதா தொலைக்காட்சிக்கு புதியவர் அல்ல. ஏற்கனவே 10 நூல்களுக்கு மேலாக நமக்கு நன்கு அறிமுகமாகி இருப்பவர் திருமிகு நிக்கோலஸ் பிரான்சிஸ் அவர்கள். நிக்கோலஸ் பிரான்சிஸ் அவர்கள் மதுரை உயர்மறை மாவட்டம் ரயில்வே காலனி பங்கை சேர்ந்தவராக இருக்கிறார். பொருளியலில் இளங்கலை பட்டமும் சமூக பணி MSW என்று சொல்லப்படக்கூடிய சமூக பணியில் முதுகலை பட்டம், அதுவும் குறிப்பாக பல்கலைக்கழக அளவில் தரம் பெற்றவராக ஒரு அனுபவமிக்க ஆசிரியராக இருக்கிறார். Can HR எனும் ஹியூமன் ரிசோர்ஸ் அமைப்பினுடைய இயக்குனராக பணி செய்து கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பணியிலே அனுபவமிக்கவராக இருக்கிறார். பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இன்னும் பல்வேறு தலைமைத்துவ பொறுப்பில் இருப்பவர்களுக்கு பயிற்சி அளிப்பவராக இருக்கிறார். எழுதுவதிலும் சரி, பல்வேறு வெளியீடுகளை கொடுப்பதிலும் சரி அனுபவமிக்கவராக இருக்கிறார். சிறப்பான அனுபவம் என்று பார்க்கிற பொழுது புகைப்படத்துறையில் மிகச் சிறப்பான ஒரு ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார். 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அந்த தொன்மை வாய்ந்த ஆலயங்கள், கோவில்களை வித்தியாசமான பார்வையிலே புகைப்படம் எடுப்பது அவருடைய தனிப்பட்ட விருப்பமாக இருக்கிறது. இருப்பினும் தன்னை ஒரு பயிற்சியாளராக, குறிப்பாக தி சாஃப்ட் ஸ்கில்ஸ் இதில் மாணவர்களை வளர்த்தெடுக்கக்கூடிய மிக முக்கிய பணியில் தன்னை அர்ப்பணித்தவராக இருக்கிறார்.
நமது முன்னாள் ஜனாதிபதி திருமிகு APJ Abdul Kalam அவர்களிடமே தனிப்பட்ட விதத்தில் பாராட்டுக்களை பெற்றிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அது அவருக்கு மட்டுமல்ல, நமது கத்தோலிக்க திரு அவைக்கே பெருமையானதாக இருக்கிறது. ஆக இத்தகைய பெருமை மிக்க திருமிகு நிக்கோலஸ் பிரான்சிஸ் அவர்களை மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக அன்போடு அரங்கத்திற்கு வருக வருக என வரவேற்கிறேன்.
மிக்க நன்றி ஃபாதர். ரொம்ப அருமையான ஒரு அறிமுகம் கொடுத்தீங்க.
Welcome.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்று நாம் பார்க்க போகிற புத்தகம் திருமிகு நிக்கோலஸ் பிரான்சிஸ் அவர்களின் Pathway Towards Excellence. Pathway Towards Excellence, Enriching and Empowering School Students என்பது இந்த புத்தகத்தின் தலைப்பாக இருக்கிறது. புத்தகம் தலைப்பை சொல்லுகிற பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும், இது ஆங்கில புத்தகமாக இருக்கிறது. இருந்தாலும் இந்த புத்தகத்தில் என்ன இருக்கிறது என்பதை ஆசிரியரிடம் நாம் தமிழிலே கேட்டு தெரிந்து கொள்வோம். இந்த புத்தகத்தை பிரான்சிஸ் பப்ளிகேஷன்ஸ், மதுரையை சார்ந்த பிரான்சிஸ் பப்ளிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த புத்தகத்தில் ஏறக்குறைய 13 தலைப்புகள் உள்ளடக்கமாக இருக்கின்றன. இந்த 13 தலைப்புகளும் 66 பக்கங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 13 தலைப்புகள் 66 பக்கங்களை கொண்ட இந்த புத்தகத்தினுடைய விலை ரூபாய் 100 இருக்கிறது. புத்தகம் தேவைப்படுகிறவர்கள் திரையில் தெரியக்கூடிய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். புத்தகத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நீங்க ஏறக்குறைய 30 ஆண்டுகளுக்கு மேலாக பயிற்சியாளராக இருந்திருக்கிறீங்க, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருக்கிறீங்க. மனிதர்களுக்கு இந்த மோட்டிவேஷன், ஒரு ஊக்கப்படுத்துதல் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு அவசியம் அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்க?
ஒரு அருமையான தளத்திலேருந்து இந்த கேள்வி கேட்குறீங்க ஃபாதர். மனிதர்கள் எல்லாம் பல்வேறு நாட்களில் பல்வேறு விதமாக இயங்கக்கூடியவர்கள். என்னதான் கல்வி படித்தாலும் என்னதான் வேலை பார்த்தாலும் நமக்குள்ள இருக்கின்ற திறமைகளை வெளிப்படுத்துவதில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கின்றது. அது கண்டிப்பாக ஊக்கம் என்ற ஒரு உந்து சக்தி வேண்டும். ஒரு காரியத்தை செய்வதற்கோ இல்லை ஒரு புதிய பழக்கத்திற்குள் செல்வதற்கோ புதிய அனுபவத்தை பெறுவதற்கோ நமக்குள்ள சில தயக்கங்கள் இருக்கும், கேள்விகள் இருக்கும். அந்த கேள்விகளை உறுதிப்படுத்துவதற்கும் சரியா தவறா என்ற நியாயப்படுத்தி பார்ப்பதற்குமான ஒரு தளத்தில் இருக்கும்போது ஊக்கம் என்பது பெரிய ஒரு மந்திர சொல்லாக இருக்கின்றது. சுய ஊக்கம் என்பது நமக்குள்ள இருக்கிற செல்ஃப் மோட்டிவேஷன். எல்லா நேரங்களும் சுய ஊக்கம் வந்து வெளிப்படையாக வெளியே வராது. அதுக்கும் ஒரு ஊக்கம் தேவை, அது இழுக்கக்கூடிய சக்தி தேவை. அது ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்ல இருந்து வரும். ஒரு புத்தகமா இருக்கலாம், ஒரு ஆலோசனையா இருக்கலாம், அல்லது ஒரு கேள்விக்கான பதிலா இருக்கலாம், அல்லது ஒரு பயணமா இருக்கலாம்.
மனசு எவ்வளவு இலகுவாக நமது காரியங்களை எடுத்து செல்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதோ அது ஊக்கத்தின் அடிப்படையில் தான் அமையும். அப்போ மனம் இறுக்கமா இருக்கும்போது நம்ம காரியம் செய்ய முடியாது, எந்த காரியமும் நல்லா செய்ய முடியாது. அப்போ மனம் இறுக்கம் இல்லாமல் இருக்கணும்னா இயற்கையாகவே ஆர்கானிக்கா சொல்லக்கூடிய நம்ம வந்து இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய இயற்கையா வரக்கூடிய அந்த விழுமியங்களை உள்வாங்குவதற்கு ஊக்கம் தேவை.
நல்ல ஒரு ஊக்கப்படுத்தக்கூடியவங்களா இருந்தா யார் யாரெல்லாம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
முதல் வட்டத்துல பெற்றோர்கள், அதை தாண்டி ஆசிரியர்கள். ஆனா இன்னைக்கு வந்து நிலைமை யதார்த்தமா என்னன்னா நண்பர்களை நோக்கி தான் போறோம். பியர் குரூப்னு சொல்லக்கூடியவங்க, அது நல்லதற்கு கெட்டதற்கு. மாணவர்களை பத்தி பேசும்பொழுது அவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு உண்டான தீர்வை கொடுப்பதற்கு சில திறமைகள் வேணும், அனுபவங்கள் வேணும். அப்போ ஊக்கம் என்பது வெளிவட்டாரத்தில் போனாதான் அது சரியா இருக்கும். நாங்க சொல்லுவோம் இண்டஸ்ட்ரி ரிலேட்டட் சொல்லுவோம். நம்ம இப்போ ஒரு தொழில் முனைவோர்கிட்ட கேட்கும்பொழுது தொழில் சார்ந்து கொடுப்பாங்க, மருத்துவ ரீதியாக போகும்போது மருத்துவம் சார்ந்து கொடுப்பாங்க. எனக்கு வந்து நாலேஜ் வந்து ஸ்பெசிஃபிக்காக போயிருச்சு, ஜென்ரிக் நாலேஜ் கிடையாது. அப்போ ஜென்ரிக் நாலேஜ் இல்லாத ஒரு நேரத்தில் நம்ம ஜென்ரலாக இருக்கும் பொழுது அப்போ விளைவுகள் சரியா வராது. அப்போ நம்ம அதை நோக்கி தான் போகணும். அப்போ ஊக்கம் என்பது முதல்ல பெற்றோர்கள் விளிமைகள், குடும்ப விளிமைகள் வருவாங்க. அது வந்து சொல்லாம சில விஷயங்கள் பழக்கிடுவோம் நம்ம, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஃபேமிலி கல்ச்சர்னு சொல்லுவோம். அதில் மாணவர்கள் பக்குவப்படுகின்றார்கள். ஒருவேளை அதில் ஏதாவது சச்சரவுகள் இருக்கின்றன, அதை வெளியில வந்து கிராஸ் செக் பண்றாங்க. அது எங்க கிராஸ் செக் பண்ணா முதல்ல டீச்சர்ஸ்ட்ட போவாங்க. இப்போ பெற்றோரும் வாய்ப்பு சொல்லுவாங்க, நீங்க சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஏன்னா டீச்சர்ஸ் சொல்லும் போது இன்ஃப்ளூயன்ஷியலா இருக்கும். இப்போ அதெல்லாம் தாண்டி உரிமையா எடுக்கக்கூடிய நண்பர்கள். இப்போ அங்க நண்பர்கள் போகும்போது அவங்களும் ஏறத்தாழ இதே மாதிரி தான் அவங்களும் வாழ்வாங்க. ஸோ அந்த தரவுகள் சரியா இருக்கா என்பதை தெரிந்து கொள்வதற்கு மாணவர்கள் தெரிந்து கொள்ளணும். ஸோ அந்த ஊக்கம் என்பது மூணு வகையாக பார்க்குறோம்: family circle, academic circle and professional circle.
இந்த புத்தகத்தினுடைய பின்னணி, இது எழுதுவதற்கு உங்களை தூண்டியது எதுவாக இருக்கிறது, அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்க.
மனித வளர்ச்சியில ஹியூமன் ரிசோர்ஸ் மென்டரிங் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல பார்க்கும் பொழுது ஒரு 15-16 வருஷத்துல நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் 50 வருஷம் தாங்குது. அந்த 15-16 வயசுல வந்து அடாலசன் சொல்லக்கூடிய அந்த பள்ளி பருவத்துல மாணவர்கள் எத்தகைய வாழ்க்கை முறைக்கு அவர்கள் நோக்கி செல்கின்றார்கள் என்பது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது வந்து பள்ளி படிக்கும் போது தேர்வுகள் நோக்கி தான் எனக்கு காலத்திலே போயிட்டு இருக்கு. 10ஆம் வகுப்பு வந்து வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு பருவம். மதிப்பெண்கள் பெற்றால்தான் 11ஆம் வகுப்புல அட்மிஷன். இப்போ அந்த 10ஆம் வகுப்பு வந்து மாணவர்கள் இயற்கையா அவங்க ஹாப்பியா படிக்காட்டி மார்க் வராது. ஏதோ டியூஷன் வச்சோ அழுத்தமா படிச்சு மார்க் வாங்கிடுவாங்க. +1 +2 போகும்போது மாட்டிக்குவாங்க, குரூப் செலெக்ஷன்ல மாட்டிக்குவாங்க. இப்போ நிறைய மாணவர்கள் பார்க்குறேன், இந்த குரூப் எனக்கு வேண்டாம், அந்த குரூப் வேணும்னு சொல்லி இப்போ உணர்றாங்க. அதே மாதிரி கல்லூரி. அப்போ 3 தளங்கள்ல வரும் பொழுது நான் ஒரு அனுபவம் ரீதியாக பார்ப்பது என்னன்னா, இந்த பதின் பருவத்தை கூடியிருக்க மாணவர்களுக்கு ஒரு ஆலோசனை வேணும். அடுத்தது டிஜிட்டல் வேர்ல்டு நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். ஆனால் டிஜிட்டல் வேர்ல்டு எல்லாத்துக்கும் சொல்யூஷன் கொடுக்காது. மைண்ட் மேப்பிங் சொல்லக்கூடிய தன் மனதில் உள்ள எண்ணங்களை வெளிப்படுத்துவதற்கான ஒரு வல்லமை, ஆளுமை வேணும். எல்லா மனிதர்களுக்கும் பெரிய சொத்தே அந்த மனம்தான். அந்த மனத்தை இயக்கினாலே வெற்றி கிடைச்சிரும். ஸோ மைண்ட் மேப்பிங் பேஸ்டாக ஒரு புக்கு வேணும் அப்படின்னும் போது நான் 30 வருஷமா நான் பயிற்சி எடுத்த அந்த அனுபவத்தை, அந்த தரவை தான் அந்த புக்கு. பாத்வே டு எக்ஸலன்ஸ் ஏன் கொடுத்தேன்னா, பிரதானத்தை நோக்கி போகணும். Success is a milestone. 10th வந்து சக்சஸ், அதோட முடிஞ்சதில்ல, வாழ்க்கை முடிஞ்சதில்ல. ஃபெயிலியர்னா வாழ்க்கை அதையும் முடிஞ்சிடறதில்ல. அப்போ you have to go to next stage. அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் சக்சஸ் தாண்டி போகும்போது எதை நோக்கி போகணும்னா, do the best, be the best what you are. இன்றைக்கு சமூகத்தில் வந்து ஒரு கட்டமைப்பு என்ன இருக்குன்னா, டாக்டர் இன்ஜினியரிங் மட்டும்தான் மதிப்பு இருக்கு. அப்படி கிடையாது. இன்றைக்கு மாணவர்களுக்கு எத்தனையோ விதமான கல்லூரிகள், வகுப்புகள், வேலைவாய்ப்பு தளங்கள் இருக்கு. அதை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு ஆலோசனை கலந்த ஒரு மேனுவலாக அதை நான் கருதுறேன். நான்
The ABC mantra of success, வெற்றிக்கான அந்த மந்திரம் என்னவாக நீங்க குறிப்பிட்டிருக்கிறீங்க?
நல்ல கேள்வி இது. இந்த ஏபிசி மந்த்ரா நான் பல ஆளுமை திறன் பயிற்சியில பயன்படுத்தின ஒரு கான்செப்டை நானா யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு எல்லாமே ஒரு ஃபார்முலா பேஸ்டாக போயிட்டோம். மெமரியில வந்து நிறைய விஷயங்கள் தேக்க முடியல. Mind can take only 3 concepts. அப்போ நான் என்ன யோசிச்சேன்னா, முதல்ல வந்து இப்போ நீங்கள் ட்ரெயினர் பண்ணால் நேர்மறை எண்ணங்கள் சொல்லுவாங்க, டைம் மேனேஜ்மெண்ட் சொல்லுவாங்க, இதெல்லாம் ஒரு வகைப்படுத்தக்கூடாதான்னு போகும்போது ஏ ஃபார் ஆட்டிடியூடு. ஆட்டிடியூடுன்னு மனநிலை. மனநிலை தான் முதல்ல ஃபவுண்டேஷன். நீங்கள் என்னவா இருந்தாலும் சரி, ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன், என்னால் முடியும் என்ற மனநிலை வேணும் ஒன்று. சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் வேணும். வாழ்வுக்கு உயரிய கோல்ஸ் வேணும். ஸோ அதெல்லாம் எப்படி வரும்னா, I should win, I can win and I must win. இப்போ நீங்கள் அந்த ஆட்டிடியூடு மட்டும் நீங்கள் ஒரு சொத்தா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் அதிகமாக இருக்கும். எல்லாம் இருந்தும் கூட மனநிலை சரியா இல்லாட்டி உங்களால் வெற்றி போக முடியாது. ஸோ ஆட்டிடியூடு வந்து பேசிக். இப்போ ஆட்டிடியூட் மட்டுமா அப்படின்னா அடுத்தது பி வந்து பிலீஃப், நம்பிக்கைன்னு சொல்லுவோம். இப்போ யூஸ்வலாக நம்பிக்கைன்னு சொல்லும் போது கூட ஒரு வார்த்தை தன்னம்பிக்கைன்னு வரும். தன்னம்பிக்கை என்பது எப்பவுமே ஒரு வெளிப்பாடு தான். You cannot contain your self confidence. Self confidence an expression. நல்லா பேசுவதும், நேரத்துக்கு காரியங்கள் செய்வதும், தலைமை பண்பை வெளிப்படுத்துவதற்கும், குழுவா சேர்ந்து ஒர்க் பண்ண டீம் ஒர்க்குக்கும் வந்து பிலீஃப் முக்கியம். இந்த பிலீஃபுக்கு 3 வகையாக பிரிச்சிருக்கேன். செல்ஃப் அக்செப்டன்ஸ், நான் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எனக்கு இது முடியும், இது முடியாது. முடியாதை தெரிந்தால்தான் முடியுமத்துக்கு வேலைக்கு பார்க்க முடியும். We have to accept that your failures are there. Self acceptance இருந்தாலே சுய நம்பிக்கை வரும், செல்ஃப் பிலீஃப், என்னால் முடியும்.
இப்போ செல்ஃப் அக்செப்டன்ஸும் மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளணும். செல்ஃப் அக்செப்டன்ஸ்ல வந்து விருப்பு வெறுப்பு இல்லாமல் ஏற்றுக்கொள்ளணும். நான் இதை வாங்கி கொடுத்தா செய்வேன்றது கண்டிஷன், தானா இயற்கையா செய்யணும். அப்போ ஒருவேளை வந்து நல்லா பேச முடியல, எழுத முடியலன்னா பயிற்சி எடுத்தா மாத்திக்கலாம். அதுக்கு தான் அந்த ஆட்டிடியூட். பிலீஃப் வரும்பொழுது செல்ஃப் அக்செப்டன்ஸ் என்னால் முடியும்னு சொல்லிட்டாவே உங்களால் அது நிப்பாட்ட முடியாது. அதான் எக்ஸ்பிரஷன். இப்போ நீங்கள் வந்து நல்லா பேசக்கூடியவங்க வந்து நம்ம உற்சாகம் உள்ள மனிதர்னு சொல்கிறோம். பேச முடியாதவங்களை வந்து ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு பாசிவ் பர்சன் சொல்கிறோம். மாணவர்கள் மத்தியில் இத்தகைய வேறுபாடு வர்றதுக்கு காரணம் நம்மளோட தன்னம்பிக்கை வெளிப்படுத்தும் திறன். ஸோ ஆட்டிடியூட், பிலீஃப், இது ரெண்டுமே எப்படி வரும்னா கமிட்மெண்ட் சி. இப்போ வாழ்க்கையில வந்து நான் பயிற்சி பெற வேண்டும், நான் தேர வேண்டும் என்றால் நான் உழைக்க வேண்டும். நிறைய ரோல் மாடல்ஸ் பற்றி படிப்போம், நிறைய ஹிஸ்ட்ரிலாம் பார்ப்போம். இவர் ஜெயிச்சிருக்கா, அவர் ஜெயிச்சிருக்கா, அவங்க அந்த வாழ்க்கையில என்ன பயன்படுத்துறாங்கன்னு பார்க்க. அப்துல் கலாமே நீங்க சொன்னீங்க, அப்துல் கலாமோட வாழ்க்கையெல்லாம் பேசுறோம். ஆனால் அப்துல் கலாம் பட்ட கஷ்டங்கள், அவர்கள் தோல்வியை எப்படி சந்தித்தார்கள், எப்படி மாற்றினார்கள், எப்படி ஒரு ஆளுமை மிக்க தலைவர் வந்தா என்ன வழியில அவங்க வாழ்க்கையை செலுத்துனாங்கன்னு பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. So commitment is regulation to goals. நான் எனக்கு இந்த ப்ளஸ் டூவில் வந்து ஒரு 12 மாதங்கள் படிக்க போறேன், 12 மாதங்கள் முடி கல்லூரி போக போறேன். அப்போ என்ன கோல்ஸ் எனக்கு இருக்கணும், எப்படி நான் வந்து டைம் உருவாக்கிக்கணும், இது ஒன்று. ஃபெயிலியர் வரும்பொழுது எப்படி மேலே வரணும், என்டியூரன்ஸ். கமிட்மெண்ட் வந்து வாழ்க்கையில எப்பவுமே ஜெயிக்கிறது வந்து மேட்டரே கிடையாது. ஆனால் அதை தாண்டி தோல்வி பெறும் பொழுது அந்த தோல்வியில என்ன பாடம் கற்றுக்கிறோம், அடுத்த முறை தோல்வி வராமல் இருக்கிறதுக்கு உறுதி எடுக்கணும். So attitude, belief, commitment is fundamental to any motivation.
So ABCs of success அப்படிங்கிறதுல அதவே வந்து அப்ரிவேஷனாக தான் கொடுத்துருக்குறீங்க. Attitude, belief, Commitment.
Belief, commitment.
ரொம்ப ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. இந்த இரண்டாவது தலைப்பு, இன்றைய அந்த புத்தகத்தினுடைய இரண்டாவது தலைப்பு life skills for student. Life ஸ்கில்ஸ்னால் என்ன, அது நமக்கு எப்படி மாணவர்களுக்கு குறிப்பாக அது பயன்படும், அதை வளர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது குறித்து சொல்லுங்கள்.
இன்றைக்கு வாழ்க்கை திறன் சொல்லக்கூடிய லைஃப் ஸ்கில்ஸ் உலக சுகாதார மையம் WHO மற்றும் அனைத்து விதமான ஆளுமைகள் படைத்த குழுக்கள் எல்லாம் பரிந்துரைக்கின்றன. பாடத்திட்டங்கள் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அந்த பாடத்திட்டங்கள் மூலமாக என்ன பண்புகள், சைக்கோ சோஷியல், சமூக விழுமியங்களை எப்படி மாணவர்கள் உள்வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 10 ஒரு கட்டளை கொடுக்குறாங்க. அந்த லைஃப் ஸ்கில்ஸ் வந்து வாழ்க்கையில எப்படி முடிவுகள் எடுக்கணும், எது நோக்கி வாழ்க்கையை நம்ம தீர்மானிக்க வேண்டும், அல்லது வாழ்க்கையில் நம்ம வாழ்வதற்கான அர்த்தம் என்ன, பிறவி பயன் சொல்லக்கூடிய பர்பஸ் டிரிவன் லைஃப்னு சொல்றோம். அப்ப லைஃப் ஸ்கில்ஸ் என்பது இன்றைக்கு நிறைய மாணவர்கள் பார்ப்பீங்க, இந்த எக்ஸாமினேஷன் பயங்கர ஆங்ஸைட்டி இருக்கும். ஒரு தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாத பக்குவம், கோவத்தை கட்டுப்படுத்த முடியாத ஒரு வாழ்நிலை, எனக்கு தான் வேணும், பிரதானமாக எனக்கு தான் வேணும், யாருக்கும் போகக்கூடாதுன்னு மனநிலை. வெற்றி வந்து எப்படி வேணா நீங்க சொன்ன குறுக்குழியில கூட போயிடலாம்னு சொல்லக்கூட ஒரு ராங் ஆன ஆட்டிடியூட். அப்போ லைஃப் ஸ்கில்ஸ் என்பது லைஃப் சுச்சுவேஷன், வாழ்க்கை நிலைகளை அணுகுவதற்கான பண்புகள். இப்போ உதாரணத்துக்கு வந்து செல்ஃப் அவேர்னஸ், நான் யார் என்பது, எம்பத்தி என்பது மற்றவர்கள் எப்படி வாழ்வாங்க, மற்றவர்களை எப்படி புண்படுத்தக்கூடாது என்பது, எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன், பேசுவதெல்லாம் கம்யூனிகேஷன் கிடையாது, ஆனால் எப்படி பேசணும், இடம் பொருள் ஏவல் சார்ந்து பேச வேண்டும். மனித உறவுகளான இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப் சொல்றோம். இன்னைக்கு நிறைய ப்ராப்ளம் சால்விங், நிறைய குறைகள்னு சொல்றோம். மாணவர்கள் எல்லாம் கேட்டால் குறை தான் சொல்லுவாங்க, ஆனால் அந்த குறைக்கு தீர்வு யாரும் காண்றதில்லை. ப்ராப்ளம் சால்விங், டெசிஷன் மேக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பண்பு மாணவர்களுக்கு. அது வந்து லைஃப் ஸ்கில்ஸ்ல முக்கியம். ஏன்னா டெசிஷன் மேக்கிங் வந்து ரைட்டா இல்லாட்டி உங்க வாழ்க்கை சரியா அமையாது. நான் சொன்ன மாதிரி 16 இயர்ஸ் 17 இயர்ஸ் எடுக்கிற முடிவுகள் 50 வருஷத்துக்கு நம்ம ஐடென்டி, உங்க ப்ரொஃபஷன் வந்து ஐடென்டி தான். அப்போ நீங்க 16 வருஷத்துல நான் டாக்டர் ஆக போறோம், டாக்டர் ஆகிடலாம். 16 வருஷத்துல டீச்சர் ஆகணும் ஆகலாம். இல்லை படிச்சு முடிச்சுட்டு பார்ப்போம்னா அது வந்து ஐடென்டி கிடையாது. ஸோ அது மாதிரி கிரிட்டிக்கல் திங்கிங், இவாலுவேஷன் முக்கியமான விஷயம். லாஸ்ட் 9, 10 வந்து coping with stress and emotions. இன்றைக்கு லைஃப் ஸ்கில்ஸில் அதிகமாக தேவைப்படக்கூடிய விஷயம் ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட். அது எல்லாருக்கும் இருக்கும், பிறந்த குழந்தையிலேருந்து சாவுற வரைக்கும் உள்ள வயசு உணவு இருக்கும். எப்படி அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வெளிப்படுத்துறாங்க, அந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால் எப்படி பிஹேவியர் மாறுது, பிஹேவியரால் எப்படி முடிவுகள் மாறுதுன்னு தான் அந்த வாழ்க்கை. அப்போ WHO recommend பண்ணுற அந்த லைஃப் ஸ்கில்ஸ் வந்து இன்றைக்கு பள்ளி கல்லூரியில பிரதானமாக சேர்க்கக்கூடிய கரிக்குலத்தில் வந்துருச்சு. உங்க பாடத்திட்டங்கள்லாம் அப்ளிகேஷன் பேஸ்டாக போகுது. எதுக்கு படிக்கிறோம்? சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் கிடையாது, வாழ்க்கையும் உணர்ந்து வாழ்வதற்காக. ஸோ அந்த படிப்பை புரிஞ்சு கொள்வதற்கும் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதற்கும் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய தரவுகள் குறையும் பொழுது நம்ம எப்படி அதை மேலே ஓங்கி வர்றதுக்கும் கோப்பிங் ஸ்கில்ஸ் தான் லைஃப் ஸ்கில்ஸ். இன்னைக்கு லைஃப் ஸ்கில்ஸ் இல்லாத மாணவர்கள் கார்ப்பரேட் உலகத்திலையும் செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்லையும் கவர்மெண்ட் சர்வீஸ்லையும் தாக்கு பிடிக்கவே முடியாது. What they don't teach you in the schools is life skills. What you should know is life skills. அப்போ லைஃப் ஸ்கில்ஸ் என்பது ஏதோ வெளியே ஃபாரின்ல வர்றது கிடையாது. நம்ம வாழ்க்கை இப்போ நீங்கள் கிராமத்தில் போய் பார்த்தீங்கன்னா பெரியவங்களாம் விஸ்டம்ல சொல்லுவாங்க, பழக்கத்தில் சொல்லுவாங்க, ஏ இதை செஞ்சிருப்பான்வாங்க. அது பழக்கப்பட்ட விஷயம். அப்போ ப்ராக்டிஸ் தான் லைஃப் ஸ்கில்ஸ் வரும். இதெல்லாம் practice models. So life skills is very very critical.
அடுத்த ஒரு தலைப்பு 12ஆம் பக்கத்தில் நீங்கள் கொடுத்துருக்கிறது டைம் மேனேஜ்மெண்ட்.
இது ரொம்ப எனக்கு பிடிச்சமான ஒரு சப்ஜெக்ட். ஏன்னா நான் எப்படி பார்ப்பேன்னா, time management is life management. கடிகாரத்தை பார்ப்பது வாழ்க்கை இல்லை. என்ன டாஸ்க் அக்கம்ப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் காலம் என்ன, நீங்கள் பயணிக்கக்கூடிய வாழ்க்கை ஓட்டத்தில் என்னென்ன பொறுப்புகளை நீங்கள் வகிக்க வேண்டும். Responsibility is very very important. இப்போ மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க புக் வச்சுக்கிட்டு.
அது ரிசல்ட் பார்த்தா ஒன்றும் கிடையாது. ஆனால் படிக்காத ஒரு 1 hour படித்தாலே போதும். அப்போ எஃபெக்டிவ் யூஸ் ஆஃப் டைம் இது ஒன்று. இந்த டைம் மேனேஜ்மெண்ட் ஏனென்றால் இந்த டைம் எல்லாருக்கும் ஈக்குவல், 24 hours எல்லாரும் ஈக்குவல். ஆனால் சக்ஸஸ் எல்லாருக்கும் ஈக்குவல் கிடையாது, அந்த அக்செப்டன்ஸ் எல்லாம் கிடையாது. யார் டைம் இல்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் டைம் கிரிமினல் வேஸ்டர்ஸ். டைம் வேஸ்டிங்காக நிறைய எக்ஸசைஸ் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் உதாரணம் எடுத்து பார்த்தீங்கன்னா, காலையில் 6 மணிக்கு ஏஞ்சி 10 மணிக்கு தூங்குறோம். நீங்கள் ஒரு வாரம் வந்து என்ன பண்ணீங்கன்னு எழுதி பாருங்களேன், அன்வான்டாக டைம் தான் போயிட்டுருக்கும், சும்மாவே டைம் போயிட்டுருக்கும். அப்போ ஃபோக்கஸ் இல்லாமல் போயிடும். So time is power, time is focus, time is energy, time is proactive actions. எனக்கு ப்ரோஆக்டிவ் ஆக்ஷன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து நேர்மறை எண்ணங்கள் மூலமாக என்னால் இந்த காரியத்தை தெளிவாக, விரைவாக, அழுத்தமாக செய்ய முடியும் அப்படின்னு டைம் மேனேஜ்மெண்ட். டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நிறைய தியரிஸ் இருக்கு, நிறைய ப்ராக்டிஸ் மாடல்ஸ் இருக்கு. நான் இதுலேயே வந்து ஒர்க் ஷீட் மாதிரி வச்சிருப்பேன். இப்போ இந்த +2 10th மாணவர்கள் அல்லது காலேஜ் போகிற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பாதிக்கப்படுதுங்கன்னா ராங்கான நேரத்தில் ராங்கான முடிவெடுக்கிறது, அது வந்து அவாய்ட் பண்ணணும். அதுக்கு என்ன காரணம்னா, அந்த ப்ரெசன்ட்ல வாழ்றதில்ல, ஃபியூச்சரை வந்து எதிர்பார்த்து கனவுகளும் இருக்கு, பாஸ்ட்டை விடாம இருக்கிறதுக்கும். ஸோ ப்ரெசண்ட்டை வாழணும்னா இன்னைக்கு என்ன பண்ண போறோம், இன்னைக்கு டாஸ்க் என்ன? எல்லா நேரங்களிலும் நம்ம மாஸ்டராக இருக்க முடியாது. அப்போ you take up some task, do it fulfil well. அப்போ டைம் மேனேஜ்மெண்ட் என்பது ஒரு காரியம் செய்வதற்கான நிறைவு, அந்த காரியம் நிறைவானதுல இருந்து வரக்கூடிய பலன்களை எடுத்து நீங்க பார்த்தீங்கன்னாவே உங்க டைம் மேனேஜ்மெண்ட் ரேஷியோ தெரிஞ்சிடும்.
இப்போ படிக்கும் பொழுது இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா டிஸ்ட்ராக்ஷன். நிறையா நான் படிக்கும்போதும் எனக்கும் அந்த பிரச்சனை இருந்தது, இன்றைக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கும் கண்டிப்பாக இருக்கிறது. How to அவாய்டுன்னு சொல்கிறதா அல்லது கோப் அப் வித்ன்னு சொல்கிறதான்னு தெரியலை. இந்த நமக்கு வரக்கூடிய இந்த பராக்குகளை சரி பண்ணுறது எப்படி, அதை குறித்து நீங்கள் இந்த ஐந்தாவது தலைப்பாக 22ஆம் பக்கத்தில் கொடுத்துருக்குறீங்க.
இன்னைக்கு we live in a very distractive world. நீங்க ரொம்ப அருமையா ஷார்ட்ஸ் பத்தி சொன்னீங்க. இந்த ஷார்ட்ஸ் வந்து மொபைல் ஃபோன் இல்லாத வாழ்க்கை கிடையாது, கேட்ஜெட் இல்லாத வாழ்க்கை கிடையாது. ஆனால் கேட்ஜெட் நல்லதாக கேட்டால் தான் டிபேட் வேற, அது வந்து ஒரு வேற விஷயம். மெமரி பவர் வந்து குறைவதற்கு காரணம் அட்டென்ஷன் டெபிசிட் டிசார்டர். நீங்கள் ஸ்கூலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய கான்செப்ட் உருவாகிறது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அந்த மாணவர்களுக்கான அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லை, அவனால் அது கண் நோக்கி பார்க்க முடியல, அவனுக்கு மைண்டு இல்லை, உடனே போயிடுது, அந்த 2 செகண்ட்ஸ்லேயே போயிடுது. அப்போ டிஸ்ட்ராக்ஷன் என்பது ஏன் வருதுன்னா உங்களுக்கு பர்பஸ் இல்லைன்னு வருது, எனக்கு இந்த கோல் இல்லைன்னு வருது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து டிஸ்ட்ராக்ஷனா உங்க மைண்டு ஃபீபிளா இருக்கு, உங்க மனம் வந்து ஆளுமை இல்லை, உங்களை மனம் வந்து ஈஸியா வந்து விலை போயிடுது, அது ஒன்று. மூணாவது விஷயம் வந்து கேளிக்கையில நிறைய நேரம் செலவழிக்கிற மாதிரி சமூகம் உருவாயிடுச்சுங்க. டிவி எடுத்துக்கிட்டீங்கன்னாவே ஃபுல்லா சீரியல்ஸு, ப்ரோக்ராம்ஸு எல்லாம் வந்துருச்சு.
இதெல்லாம் இல்லாத வாழ்க்கையே இருக்க முடியாது. நீங்க கோப்பிங் அழகா சொன்னீங்க, we have to cope. அந்த கோப்பிங்க்கான மெக்கானிசம் என்ன? இப்போ டிஸ்ட்ராக்ஷன் பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவது, 5th வரைக்கும் ஒன் டீச்சர் இன் ஸ்கூல், ஒரு டீச்சர் தான் இருப்பாங்க அந்த கிளாஸ் ரூம்ல, 5 சப்ஜெக்ட் எடுப்பாங்க. 6ஆம் வகுப்பு வரும்போது மாணவர்களுக்கு டீச்சர் மாறுவாங்க, சப்ஜெக்ட் மாறும். அங்கே தான் வந்து அவனுக்கு அந்த தனிமை, அந்த ஐசோலேஷன் ஆரம்பிச்சிடும். ஒரு டீச்சர் இருந்தவங்க பார்த்துக்கிட்டாங்க, மற்ற டீச்சர், அப்போ அங்கே வந்து ஒரு சேஞ்ச் வருது. 8th 9th வரும்போது மோஸ்ட்லி மெச்சூர் ஆயிடுறாங்க மென்டலி, பிசிக்கலி. இப்போ அங்கே தான் செல்ஃப் டவுட்ஸ் நிறைய வருது. நான் யாரு, எனக்கு என்ன கோல், எங்கள் பேரண்ட்ஸ் என்ன கஷ்டப்படுறாங்க, என்ன மாதிரி எனக்கு ஒரு ஆசைப்படுறாங்க, என் ப்ரொஃபஷன் என்ன, இந்த மாதிரி வருது. இதெல்லாம் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை ஒழுங்காக பண்ணும்பொழுது டிஸ்ட்ராக்ஷன் அவாய்ட் பண்ணோம்னா அந்த வயசுலேயே ஒரு வாழ்க்கை எல்கையை வச்சிடணும். வாழ்க்கை எல்கையை வச்சுட்டா உங்கள் வாழ்க்கை அதை விட்டே பின்னி பெறணும். அப்போ டிஸ்ட்ராக்ஷன் குறைஞ்சிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சர்ஜன் பண்ணக்கூடிய டாக்டர், அவர் சர்ஜரி நேரத்தில் மொபைல் பார்க்க முடியாது, பார்த்தா அங்கே பேஷண்ட் காலி. அதே நேரத்தில் வந்து எக்ஸாமினேஷன் IAS pass பண்ணி இன்டர்வியூ போகிறவங்க எக்ஸாமினேஷன் ஹாலில் எழுதுறதுலாம் மறந்துடணும். அந்த 45 மினிட்ஸ் இன்டர்வியூவில் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க? அப்போ அவங்க ஃபோக்கஸ் இருக்கணும். அந்த டிஸ்ட்ராக்ஷன் அவாய்ட் பண்ணுறதுக்கு மெயின் காரணமே வந்து put some purpose inside you. உங்களுக்கு உள்ள வந்து ஒரு வெறித்தனமான ஒரு ஆளுமை இருந்து பேரார்வம் இருந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக டிஸ்ட்ராக்ஷன் குறைஞ்சிரும். ஏன்னா நீங்கள் டிஸ்ட்ராக்ஷன் ஏன் ஆகுறீங்கன்னா உங்களுக்கு அதன அழுத்தம் தெரியவில்லை, அதோட எல்கை தெரியவில்லை, அதோட பலன்கள் புரியவில்லை. பலன்கள் புரிஞ்சு வச்சாலே உங்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் அவாய்ட் வரும். இன்னைக்கு வந்து டிஜிட்டல் வேர்ல்டில் போயிட்டனால டெக்னாலஜி இருக்க தான் செய்யுது, நம்ம தான் நோக்கி போகிறோம். மொபைல் ஃபோன் எடுக்காம இப்போ நீ காலையிலே பார்த்தீங்கன்னா எல்லாம் காலையிலே ரீல்ஸ் பார்க்குறாங்க, ஷார்ட்ஸ் பார்க்குறாங்க. இவ்வளோ கிரிமினல் வேஸ்ட் ஆஃப் டைம். நீங்கள் ஒரு மார்னிங் வந்து மைண்டு ஃப்ரீயாக இருக்கும்போது ஆக்கப்பூர்வமான செயல்கள் செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் தன்மையும் கூட நான் சொல்லுவேன். If you have your own concentration நீங்கள் செய்ய மாட்டீங்க. அது ஒன்று. ரெண்டாவது வந்து டிஸ்ட்ராக்ஷனை வந்து ஒரு ஃபேஸில் வந்து நம்ம அதை ஜெயிச்சாகணும். டிஸ்ட்ராக்ஷன் நம்மள ஜெயிக்கக்கூடாது. அப்போ அந்த மனப்பக்குவத்துக்கு வரும்போது திரும்ப திரும்ப நான் மனப்பக்குவம் சொல்றது காரணமே எல்லா இண்டிவிஜுவல்ஸ்க்கும் வேற வேற மாதிரி இருக்கும். சில பேர் வந்து மொபைல் ஃபோனில் வந்து பாடம் படிப்பை யூஸ் பண்ணுவாங்க. பக்கத்தில் தங்கச்சி வந்து மொபைல் ஃபோன் பாட்டு கேட்டுட்டு இருக்கும். ஸோ இது டிஸ்ட்ராக்ஷன். அப்போது அவங்களும் ஒதுங்கி போகணும். பெற்றோர்களும் வந்து இந்த டிஸ்ட்ராக்ஷன் இல்லாத ஒரு சூழ்நிலையை வீட்டில் உருவாக்கிட்டோம்னா அந்த மாணவர்களுக்கு டைமும் புரியும், வேல்யூவும் புரியும், எஃபர்ட்டும் புரியும். டைம் வேல்யூ எஃபர்ட் வந்து வந்துட்டாலே டிஸ்ட்ராக்ஷன் குறைஞ்சிடும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய உலகமே பல விதத்துல நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய உலகம்தான். ஆனா எனக்கான பர்பஸ், நான் இப்ப இந்த டயத்தை எதுக்கு ஸ்பெண்ட் பண்ண போறேங்கிற அந்த பர்பஸை நான் கிளியரா இருந்தேன்னா கண்டிப்பாக இந்த பராக்குகளுக்கு இடம் கொடாமல் நான் வந்து அதை எனக்கு வசதியாக மாற்றிக்க முடியும்.
கண்டிப்பா
நிறைய. ஆனால் இது பழக்கத்தில் தான் செய்ய முடியும்.
ஆமாம், இது ப்ராக்டிஸ் தான்,
பை ப்ராக்டிஸ். இது பழக்கம் இல்லாமல் ஒரு நாளில் ஒரு நைட்டில் இது கண்டிப்பாக வராது. பழகணும் அப்படின்னா ஒவ்வொரு மணித்துளியும் நம்ம வந்து கொண்டாடக்கூடிய மணித்துளிகளாக இருக்கும். இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸையும் வந்து நம்ம ஈஸியாக அவாய்ட் பண்ணிட்டு போக முடியும். ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறீங்க. அன்பு நேயர்களே, மீண்டும் ஒரு புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.